Radhika-வோட அம்மாவை மிரட்டின கோபி, ஜெயிலுக்கு போகிற ஈஸ்வரி, ஓவர் அராஜகம் பண்ண மாமியார், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி அண்ட் பாக்கியாவுக்கு கெடுதல் நினச்சதை தவிர அவங்க வேற எதுவுமே பண்ணவே இல்லை. ஆனால் அந்த கெடுதல் தான் இப்போ வரைக்குமே கோபியை சந்தோஷமாகவே இல்லாமல் ஆட்டி படைக்குது. அதாவது ராதிகாவோட குழந்தை களைஞ்சதுக்கு காரணம் ஈஸ்வரி தான் அப்படிங்கிற மாதிரியா ராதிகாவோட அம்மா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையுமே குத்தி காமிச்சு பேசுகிறாங்க. ஸோ அந்த வகையில் ராதிகா வீட்டில் இல்லாதப்போ கோபிக்கும் ராதிகாவோட அம்மாவுக்கும் வாக்குவாதம் முத்திருச்சு. உடனே கோபி, நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருந்து எங்கள் வாழ்க்கையை நாங்களே வாழ்ந்துக்கிறோம். எப்போ நீங்கள் எங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்தீங்களோ அப்போ எங்களுடைய சந்தோஷம் எல்லாமே பறி போயிடுச்சு. உங்கள் புத்தி தெரியாமல் உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு ராதிகா என்கிட்ட சண்டை போடுறா. தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு நீங்கள் கிளம்பி போயிருங்க, அப்போ தான் நானும் ராதிகாவும் சந்தோஷமாக இருக்க முடியும் இந்த மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராதிகாவோட அம்மா, குடிகாரன் உங்களையும் கொலைக்காரி உங்கள் அம்மாவையும் நம்பி என் மகளை நான் எப்படி விட்டுட்டு போவேன், என் மகளையும் கொன்னுடுவீங்களே இந்த மாதிரி வாய்க்கூசாம கோபியை பார்த்து ராதிகாவோட அம்மா சண்டை போடுறாங்க. உடனே கோபி கோவப்பட்டு, நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகலை அப்படின்னா நான் உண்மையிலேயே கொலை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா ராதிகாவோட அம்மா இதனால் பயங்கர கோவத்தில் டைரெக்டாகவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஈஸ்வரி மேலே கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்றாங்க. ஸோ ஈஸ்வரி மேலே தான் தப்பு அப்படிங்கிற மாதிரியா எல்லாத்தையுமே கட்டுக்கதையாக சொல்லி போலீஸையும் நம்ப வச்சிடுறாங்க. இதனால் ஈஸ்வரியை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா நினச்சி கமலாவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. ஸோ சரியாக விசாரிக்காத போலீஸுமே பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே எழில் புதுசாக ஆரம்பிக்க போகிற கதைக்கு பூஜை எல்லாமே போட்டுட்டு சந்தோஷமாக வெளியே கிளம்புறாரு. அப்போது அவரை வழி அனுப்புறதுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வாசலுக்கு வந்து நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் போலீஸ் உள்ள நுழைஞ்சி ஈஸ்வரி எங்கே அப்படிங்கிற மாதிரியா வீடு முழுக்க தேடுறாங்க. உடனே எங்களுடைய பாட்டி கும்பகோணம் போயிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில போலீஸ் அங்கே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்லி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மொத்த குடும்பமுமே பயங்கர அதிர்ச்சியில் என்னோட பாட்டி என்ன தப்பு பண்ணாங்க, ஏன் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாத போலீஸ், உங்கள் பாட்டி பண்ண தப்புக்கு நீங்களும் உடந்தையா இந்த மாதிரி அவங்களையே கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. இப்படி ராதிகாவோட அம்மா ஓவர் அராஜகம் பண்ணி ஈஸ்வரியை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு முடிவெடுத்துட்டாங்க. ராதிகாவும் அவங்களுடைய அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க மறுத்துட்டாங்க. இதனால ஈஸ்வரி ஜாமீனில் எடுக்கிற விதமாக கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியாக பாக்கியா இனி அலைய போகிறாங்க. கோபி ராதிகா மேலே இந்த விஷயத்துக்காக கோவப்பட்டு சண்டை போடுற அளவுக்கு போக போகிறாரு. கண்டிப்பாக இதனால் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நிரந்தர விரிசலே வந்துட்டு உண்டாக போகுது. ஸோ எனிவே கண்டிப்பாக நீங்கள் பாக்கியலட்சுமி சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்போது கதை முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியை மையமாக வச்சு தான் போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதா, ஸோ இல்லை கதை எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.